ஜவுளி கடைக்கு போறதுக்கு அவங்க படுகிற பாடு இருக்கே. அங்க அந்த தம்பி சொன்னது ரொம்ப உண்மையா சார். 150 சேலையை பார்த்த பிறகு அந்த அம்மா ஒன்றும் பிடிக்கலன்னு வேற கடைக்கு போவோம்னு அவ முன்னாடியே சொன்னா இப்ப நம்மளை மதிப்பானா ஐயா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. 150 சேலையை விரிச்சு விரிச்சு விடுறான். இந்த கலர்ல அந்த பார்டர் வராதா, அந்த கலர்ல மாம்பழம் வராதா? மாம்பழம் கொய்யா பழம்லாம் இதுல வராதுமா. இந்த புட்டா போட்டது இதுல பிளைனா இருக்கு, இந்த புட்டா போட்டதுல அந்த பல்லு வராதா? பல்லு ஏற்கனவே வந்து 32 தொங்குது. என்னென்ன கேள்வி கேட்க முடியுமோ அத்தனையும் கேட்டு வாங்கிட்டு, அதை விட முக்கியம் என்ன தெரியுமா, அவ்வளவு போராடி வாங்கிட்டு வெளியில வந்து நான் நினைச்சதே அமையலை. நான் என்னென்ன நினைச்சேன் தெரியுமா? அந்நேரம் நமக்கு அப்படியே அங்கனையே அந்த சங்கு சக்கர மாதிரி உக்காந்துடலாமான்னு தோணும். நடுத்தெருவில் அப்படியே உக்காந்து நீயே போ, வீட்டுக்கு போ, நீ போ, நான் அங்கனே இருந்துக்கிறேன். தோணுமா தோணாதா? என்னங்க சொல்லுங்க, தோணுமா தோணாதா? அப்படின்னா ஆணின் பங்கு இவ்வளவுக்கு பிறகும் அந்த ஆண் தனக்கு எடுத்திருப்பான்னு நினைக்கிறீங்களா? பெரும்பாலும் எடுக்கிறது இல்லை. அப்படியே எடுக்க போனாலும் தான் இந்த சட்டை இந்த சட்டை இந்த சட்டை. அவன் சமயத்தில் நமக்கு 40 சைஸாக இருக்கும், அவன் 42 கொடுத்துருவான். அதை கூட பார்க்க மாட்டோம் நம்ம. வாங்கிட்டு வந்த பிறகு ஐயோ 42 போய் மாற்றிட்டு வாங்க போங்க. ஒரு வேலையை உருப்படியாக செய்யறது இல்லை, அதுக்கும் நமக்கு தான் வசவு விழும். ஏய் அவன் 40ஆமா கேட்டேன், அவன் வைக்கும்போது மாற்றி வச்சுட்டான், அதை கவனிக்க வேண்டியது தானே. என்ன கவனிச்சிங்க? நான் தான் உன்னைய கவனிச்சினேம்மா. ஆமாம், எங்கே போனாலும் என்னைய நோட்டம் பார்த்துக்கிட்டே திரிங்க, என்னைய பார்க்கறத தவிர உங்களுக்கு வேலையே கிடையாதா? ஏம்மா பில்லு நான் தானம்மா கொடுக்குறேன். ஜவுளி கடைக்கு போகிறது ஒரு சரியான அனுபவம் ஐயா. உண்மையிலேயே சைக்காலஜி அப்படின்னு இருக்குல்ல, உளவியல், அதை நல்லா தெரிஞ்சுக்கணும்னா ஜவுளி கடையில் போய் பார்க்கணும். எத்தனை ஃபேமிலி என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூமியில் எத்தனை ரகமான மனிதர்கள் இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம். உண்மையா அது. கொஞ்ச நேரம் போய் போத்தீஸ்லையோ சென்னை சில்க்ஸ்லையோ இருந்து பாருங்க, இங்கே நடக்கிற வேடிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். அப்படின்னா பண விஷயம், உடல், அதற்காக சிரமம், பயணங்கள் பாருங்க, அரேஞ்ச் பண்றதெல்லாம் யாரு? தீபாவளி பண்டிகைக்கு ஒரே இடத்துல இருந்தா பரவாயில்ல. எங்கள் அம்மா வீட்டுக்கு போனோம், எங்கள் அப்பா வீட்டுக்கு போனோம், எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போனோம், என் தம்பிக்கு தலை தீபாவளி, இப்படி ஏதாவது சொல்லி நம்மளை விரட்டி விடுறாங்கன்னு வைங்க. மொத்தத்தையும் அரேஞ்ச் பண்றது யாரு? ஆண்களா பெண்களா? ஆண்கள் தானே.